Hi friends, welcome back to Hami's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு கட்லா மீன் வாங்கியிருக்கேன். அதை வந்து முதல்ல எப்படி மசாலாக்கள் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு வாணல் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு கிலோவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துனா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பூண்டு வந்து நான் வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நிறைய சேர்க்கும்போது சேர்த்து இந்த மாதிரி வதக்குனா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் ஆயில் நிறைய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நான் இது வந்து ஒரு கண்ணாடி பதத்தை வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூளும் சேர்ப்போம், அதனால் உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்க்கணுங்க. மல்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட். மல்லி சேர்த்துனிங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், மீன் குழம்போட வாசனையும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. அது ஒரு ரெண்டு கலர் கிளறிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து மீடியம் சைஸில் கழுவி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து புளி வந்து கம்மியாக சேர்த்துப்பேன், அதனால் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி இது எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டளவுக்கு தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து சேர்த்தாச்சு, ம கிளறிக்கலாங்க. இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து அதை அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதே வாணலில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட் விட்டுக்கலாங்க. தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கோங்க, அந்த மசாலா வதங்கிறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து ஆயில் விட்டாச்சு. நான் இன்றைக்கி வந்து தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு வடகம் இல்லைன்னா நீங்கள் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இது சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு வீட்டிலையே தயாரித்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்க்கும்போது மீன் குழம்புக்கு, வத்த குழம்புக்கு இதுக்கெல்லாம் சேர்ப்பாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இது இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஆட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டுக்கு ஆட்டி எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த மசாலையும் இதில் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ரொம்ப நேரம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுங்க.
ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் பண்ணால் போதும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. அதனால தான். இன்னொன்று வந்து ஏற்கனவே வறுத்து அரைச்சி தான் வச்சுருக்கோம். அதனால் ஒரு நாலு நிமிஷம் இந்த மாதிரி கொதித்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஆயில் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. இப்போ வந்து நான் ஒரு ச எலுமிச்சை துண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம வந்து புளி ஒரு பக்கம் ஊற வச்சிடலாங்க. ஏன்னா புளி நம்ம சேர்க்கல, வேணும்னா அதுலேயும் போட்டு ஆட்டிக்கலாம், இல்லை நம்ம தனியாகவும் கரைச்சி விடலாம். அதையும் ஊற வச்சுப்போம். ஊற வச்சுட்டு இது வந்து நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டுங்க. இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த புளி கரைசலும் நம்ம சைட் பை ரெடி பண்ணி வச்சிடலாங்க. ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க விட போகிறோங்க. இது வந்து கொஞ் இப்போ தண்ணி எவ்வளோ வேணுமோ இப்போவே சேர்த்துருங்க. நல்லா இது கொதித்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து புளி கரைசலை வந்து ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், ஊற வச்சுருக்கிற புளியை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அந்த புளி கரைசலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா எல்லாமே சேர்ந்து கொதித்து குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்காக தான். உங்களுக்கு புளி கரைசல் பத்தலை, அதிகமாக நீங்கள் புளி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எனக்குமே கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, அதனால் நான் மறுபடியும் ஊற வச்சு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அதனால் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஒரு பத்துலேருந்து ப இருபது நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணுங்க. கொதித்து சுண்டை வந்துச்சு வந்து ரெடி ஆயிரும் குழம்பு. அந்த நல்லா ஒரு ஆயில் மேலே பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்கணுங்க. நம்ம இப்படி கலக்கி விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ரெண்டு கிலோ அளவுக்கு கட்லா மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்குன்னு. இப்போவே நல்லா கொதிச்சணும். ஏன்னா மீன் போட்டு நம்ம ரொம்ப நேரம் விட மாட்டோம். இறக்குறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும்தான் மீனை சேர்ப்போம். அதனால் நல்லா எந்த அளவுக்கு காயணுமோ அந்த அளவுக்கு குழம்பை இப்போவே காய வச்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆயில் எந்த அளவுக்கு மேலே ஏறி வருதுன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம எல்லா மீனையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற மீன் எல்லாமே இப்படி ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். எல்லா மீனையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் விட்டால் போதும். ரொம்ப நேரம் விடக்கூடாது. ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதுங்க. பாருங்கள், நான் மீன் எல்லாம் போட்டதுமே மேலே ஆயிடுச்சு, ஃபுல்லாக வந்துருச்சு இந்த வாணல் ஃபுல்லாக. ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.